ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். Ramayana பார்த்துட்டு வரோம். அதில் அஸ்வமேத யாகம் பற்றி பார்த்தோம். இப்போ விஸ்வாமித்திரர் வேள்வியில் அணைந்த பாயாசத்தை அருந்தியதன் பயனாக மூன்று பத்தினிகளும் கர்ப்பம் தரிக்கிறாங்க. காலக்கிரமத்தில் கௌசல்யா தேவி ராமனை பெற்றாள். அடுத்தபடி கைகேயி பரதனை பெற்றாள். சுமித்ரா தேவி இரு குமாரர்களை பெற்றாள். அவர்களே இரட்டையர்களான லக்ஷ்மணும் சத்ருகனும். பாயாசத்தில் அருந்திய பங்கின் விகிதாசாரப்படி இந்த நான்கு குமாரர்களும் விஷ்ணு அம்சம்னு கூறப்படுகிறது. முறையே ராமன் விஷ்ணுவில் பாதி என்றும், லக்ஷ்மணன் விஷ்ணுவில் கால் பங்கு என்றும், பரதனும் சத்ருகனும் ஒவ்வொருவரும் அரைக்கால் பங்காகவும் சொல்லப்படுகிறது. சுமித்திரை முதலில் அருந்தியது கால் பாகம், கடைசியாக அருந்தியது கைகேயிக்கு தந்தது போக மிஞ்சி நின்ற அரைக்கால் பாகம். முந்தி அருந்திய கால் பங்கு பாயாசம் லக்ஷ்மண சொரூபம் ஆயிற்று. பிந்திய அரைக்கால் பங்கு சத்ருகன் சொரூபம் ஆயிற்று. இந்த விஷயங்களை அவ்வளோ முக்கியமல்ல. கடவுளை பங்கு செய்து நாம் பண்ணி கணக்கிட முடியாது. பரம்பொருளில் ஒரு சிறு பங்குமே பூரணமாக நிற்கும் என்பது ஸ்ருதி. அங்கிருப்பது பூரணம், இங்கிருப்பதும் பூரணம். பூரணத்திலிருந்து பூரணம் உண்டாகியுள்ளது. பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்த பிறகும் மிஞ்சி இருப்பது பூரணமே. பரம்பொருள் பௌதீக கணித நூல் நீதிக்கு அடங்காது. நான்கு பேர்களுக்கும் அரசகுமாரர்களுக்கும் விதிக்கப்பட்ட எல்லா பயிற்சிகளும் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டன. குழந்தை பருவத்திலிருந்தே லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் விசேஷ பிரியம் அன்பு வளர்ந்து வந்தது. அப்படியே தான் பரதனுக்கும் சத்ருகனுக்கும் பாஸ்பர அதிக அன்பு இருந்தது. எப்போதும் கூடவே இருக்க தொடங்கினார்கள். இதுவே தாய்மார்களின் பாயாச மருந்து முறையிலிருந்து உண்டாக்கிய நெருங்கிய பற்றுன்றதை நம்ம அறியலாம். நான்கு குமாரர்கள்லாம் பெற்று அவர்களுடைய குணங்களும் சாமர்த்தியமும் பிரீத்தியும் தேஜஸும் வளர்ந்து சிறப்புற்று வர தசரத மகாராஜன் தேவர்களால் சூழ்ந்த நான்முக கடவுளை போல அவ்வளோ சந்தோஷமா இருந்து வந்தான். ஏன்னா புத்திரர்கள் பிறந்ததால. ஒரு நாள் தசரதன் தன்னுடைய மந்திரிகளோடு உட்கார்ந்து குமாரர்களுக்கு விவாகம் செய்வது பற்றி பேசி கொண்டிருந்தான். அப்போது காவல் அதிகாரிகள் ஓடி வந்து விஸ்வாமித்திர மாமுனி வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. விஸ்வாமித்திரர் எல்லாம் எல்லாருக்கும் பயம் இல்லையா? மகாசக்தி புகழும் பெற்ற முனிவர் எதிர்பாராதபடி தன்னை எதற்காக காண வந்திருக்கிறார் என்று தன் ஆசனம் விட்டு எழுந்து முனிவரை எதிர்கொண்டு வரவேற்றான். ஆசனத்தில் அமர செய்தான். விஸ்வாமித்திர முனிவர் ஒரு அரசனாக இருந்த பிறகு தவம் செய்து முனிவரானவர். தவத்திலும் வெகு பாடுபட்டு வெற்றி பெற்றவர். சாபத்தால் வருந்திய திரிசங்கு பேரில் கருணை கொண்டு முன்னொரு காலத்தில் புதியதொரு பிரம்மாவையே உண்டாக்கி ஒரு புது பிரபஞ்சத்தையே சிருஷ்டி செய்து விடுவேன் என்று தொடங்கி தன் தபோவனத்தால் நட்சத்திரங்களை உண்டாக்கி ஆகாயத்தின் தென்பாகத்தில் நிலைக்க செய்தவர். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க புது சிருஷ்டி அதே அளவோடு நிறுத்தி கொண்ட மகாமுனிவர். இவையெல்லாம் Ramayana நிகழ்ச்சிக்கு முன்னாடியே நடந்தது. விஸ்வாமித்திரர் முனிவராதற்கு முன் கௌசிக ராஜாவாக இருந்த காலத்தில் தன் சைன்யத்துடன் சுற்றுப்பயணம் செய்து போகும் சமயம் ஒரு நாள் வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்துக்கு சென்றார். வசிஷ்ட மகா முனிவரை நமஸ்கரித்து அவரிடம் தாமும் மரியாதை பெற்றுக்கொண்டார். சேம சமாச்சாரம் விசாரித்த பிறகு உமக்கும் உம்முடைய ஆட்களுக்கும் நான் அதிதி உபச்சாரம் செய்து போஜனம் செய்து கௌரவ அடைய வேண்டும், இந்த ஆசையை நிறைவேற்றுவராக என்று வசிஷ்டர் கூறினார். விஸ்வாமித்திரரும், சுவாமி, தாங்கள் எனக்கு ஜலம் தந்து செய்த உபசாரமே நான் பெரிய விருந்தாக வைத்துக் கொள்கிறேன். தங்களை தரிசித்ததே என் பாக்கியம். உனக்கு அதிதி பூஜை செய்ய விரும்புகிறேன் என்று தாங்கள் சொன்ன அன்பான வார்த்தைகளே எனக்கு என் சேனைக்கும் செய்த பெரும் விருந்தாகும். எனக்கு போக விடை கொடுத்தருளுங்கள் என்று வினவுகிறார். ரிஷ்யசிரமத்தில் பெரும் சேனையோடு வந்த ஒரு அரசனுக்கு எவ்வாறு உருந்து செய்விக்க விருந்து செய்விக்க முடியும்? ஆகையால் வசிஷ்டர் சொன்னதை சாதாரண உபச்சார வார்த்தை கொண்டு விஸ்வாமித்திரர் மேற்கொண்டவாறு சொன்னார். ஆனால் வசிஷ்டர் போஜனம் செய்தே போக வேண்டும் என்று நிர்பந்தித்தார். ஆனால் விஸ்வாமித்திரர் கோபித்துக் கொள்ளக்கூடாது. தங்களுடைய போஜன உபச்சாரத்தை நான் இகழ்ந்தபடி நினைத்து கொள்ள வேண்டாம். எனக்கும் என்னுடைய பெரும் பரிவாரத்திற்கும் இவ்விடம் ஆசிரமத்தில் எப்படி போஜன பரிவாரங்கள் திடீரென கிடைக்கும்? இதற்காகத்தான் நான் கவலைப்படுகிறேன் என்றார் வியக்கத்தமாக. வசிஷ்ட முனிவர் புன்னகை செய்து தன் பசுவை அழைத்து, குழந்தை சபலையே, அரசனுக்கு பரிவாரத்திற்கும் போஜனம் உடனே தந்து உபசரிப்பாய் என்றார். அப்போது கௌசிகராஜன் திகைத்து போகும்படியான ஒரு அற்புத நிகழ்வு நடந்தது. அரசனுடைய பரிவாரத்திற்கும் மேலும் பெரும் சேனைக்கும் வேண்டிய அளவில் அநேக விதமான ருசியான பதார்த்தங்கள் தாமாகவே தோன்றி குவிந்து விழுந்தன. அன்னபான வகைகள், பணியாரங்கள், நெய், தயிர், புஷ்பம், வாசனை திரவியங்கள் ஒன்று விடாமல் எல்லோர் மனத்திலும் நினைத்த மாத்திரத்தில் ஆசிரமத்தில் எல்லோருக்கும் பரிமாறப்பட்டன. கௌசிகருடைய பத்னிமார்கள், மந்திரிகள், பந்து பரிவாரங்கள், புரோகிதர்கள், சேனையாட்கள், வேலையாட்கள் அனைவரும் ரிஷியாசிரமத்தில் திருப்தியாக விருந்து கண்டு உண்டும் ரிஷியின் தபோவலத்தை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். விஸ்வாமித்தர் தம்முடைய நன்றியை தெரிவித்துவிட்டு முடிவில் வசிஷ்டரை கேட்டுக்கொண்டார். இந்த சபலையை எனக்கு தர வேண்டும். இதன் சக்தியை நான் கண்டேன். இத்தகைய பொருள் ராஜ தர்மத்தின்படி அரசனுக்கே உரியது என்றார். இதை கேட்ட வசிஷ்டர் மிகவும் வருத்தப்பட்டார். சபலையை விட்டு தாம் பிரிய முடியாது, அதற்கு பல காரணங்கள் உண்டு என்று சொல்லி பசுவை கொடுக்க மறுத்தார். மறுக்க மறுக்க அரசனுக்கு ஆசை அதிகரித்தது. பசுவை தந்தால் உமக்கு நான் இதை தருவேன், அதை தருவேன் என்று கௌசிகர் வசிஷ்டருடைய மனத்தை மாற்ற பார்த்தால் முடியவில்லை. வசிஷ்டர் ஒரே உறுதியாக, இந்த பசுவுக்கு விலையாக நீர் கொடுக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் எனக்கு கொடுத்தாலும் பயனில்லை, சபலையை கொடுக்க முடியாது என்றார். அதன் பேரில் விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டு தன் சேனையாட்களுக்கு உத்தரவிட்டு சபலையை பலாத்காரமாக இழுத்து போக பார்த்தார். சபலை கண்ணீர் விட்டு அழுது கொண்டு, நான் ரிஷிக்கு என்ன அபதாரம் செய்தேன்? ஏன் என்னை கைவிட்டார்? இவர்கள் என்னை இழுத்து கொண்டு போக பார்க்கிறார்களே, என் எஜமானராகிய முனிவர் சும்மா பார்த்து கொண்டிருக்கிறாரே என்று சுற்றி நின்ற சேனையாட்களை முட்டி துரத்துவிட்டு வசிஷ்டரிடமே சரணடைந்தது. கூட பிறந்த தங்கையைப் போல பிரியமான தம் அருமை பசுவின் சோகத்தை பார்த்த வசிஷ்டர், குழந்தாய், உன்னை இம்சிக்கும் இவர்களை தாக்கும்படியான சேனையை நீ உண்டாக்குவாயாக என்று கூறினார். உடனே அப்பசு who who என்று கர்ஜித்தது. எண்ணிறந்த வீரர்களை உண்டாக்கி விஸ்வாமித்திரருடைய ஆட்களை சிதறடித்தது. அதை கண்ட விஸ்வாமித்திரர் கண்கள் சிவந்து அடங்கா கோபம் கொண்டு ரதம் ஏறி பானங்களை பிரயோகித்தார். சபலையும் புதிய புதிய படை வீரர்களையும் தன் உடலிலிருந்து வெளிப்பட செய்தது. விஸ்வாமித்திரரை முறியடித்து அவர் பெரும் சேனையும் நாசம் செய்துவிட்டது. போர் முற்றி போயிற்று. விஸ்வாமித்திரருடைய குமாரர்கள் சிலர் வசிஷ்டரையே கொல்ல வந்தார்கள். வசிஷ்டர் அவர்களை பார்த்து வாயால் அதட்டியதும் சாம்பலானார்கள். அவமானமடைந்த விஸ்வாமித்திரர் முகக்காந்தியை இழந்து அந்த இடத்திலேயே தன் ராஜ்யத்தை தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு வசிஷ்டரை எப்படியாவது அடக்க வேண்டும் என்று உமாபதியை நோக்கி தவம் செய்து மலைச்சாரலுக்கு சென்று விட்டார். அடுத்த ஒரு பதிவில் பிரம்மதண்டம் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.